அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். வங்கியில் கடன் வாங்குறது நல்லதா கெட்டதா, home loan வாங்குறது நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கிறேன். தம்பி அரசியல் தானே பேசுவேன், என்னப்பா இதை பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் நான் எல்லாத்தையும் பேசலாம்னு நினைக்கிறேங்க. சும்மா அரசியல் பேசினா ஐம்பது பேர் தான் பார்க்குறீங்க. அதனால் என்ன செய்கிறேன்னா பொது கருத்துக்களையும் பேசலாம்னு நினைக்கிறேன். எந்த கருத்தை பொதுவான கருத்தை பேச நினைக்கிறீங்களோ அதையும் இல்லை கமெண்டில் போட்டு விடுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிந்த பதில்களை எனக்கு இது மனசில் சரின்னு படுறதை நான் பேசி போடுவேன். சரியா? உங்களுக்கு ரொம்ப நாளாக பார்த்துட்டு நல்லா தெரியும். எதையும் ஒளிச்சு மரத்தெல்லாம் பேசுறது கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வீச்சுதேன். சரி, இப்போ இந்த பேங்க்கில் கடன் வாங்குறது சரியா தப்பா? பேங்க்கில் கடன் வாங்குறதால நமக்கு லாபமா நட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான கருத்து மக்கள் மனதில் என்ன இருக்குதுன்னா, பேங்க் அப்படின்றது நமக்கு கடன் கொடுத்து நம்ம காலை வாரி விட்டு நம்மளை ஏழையாகவே வச்சுருக்கோம். ஒரு பொருளாதார சைக்கிளுக்குள்ளே சுத்த வச்சுக்கிட்டே இருக்கோம். நாமளை தொடர்ந்து ரேட் ரேஸ், அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப தூரம் ஓடுனாலும் ரொம்ப வேகமாக ஓடுனாலும் செக்கு மாடு அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்மளை கடைசி வரைக்கும் கடங்கார பயலாகவே வச்சுருப்பாங்க இந்த பேங்க்ஸ்லாம். ஆகவே பேங்க்கில் கடன் வாங்குறது சரியில்லை அப்படின்றது போல் உளவியல் நிபுணர்கள்லாம் நம்மளை ஏற்கனவே பேசி நம்ம மைண்டை அதுக்கே செட் பண்ணிட்டாங்க. ஆகவே பேங்க்ஸு தப்பானது அப்படின்ற முடிவுக்கு நாம் வந்துட்டோம். இது ஒரு விதத்தில் பார்த்தால் சரி. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. நானே ஒரு சில இடத்துல இப்படி தான் பேசியிருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் இதுக்கு மாற்றி பேச போகிறேன். விஷயம் என்னென்னா, பேங்க்கில் கடன் வாங்குறது சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா, எதற்காக வாங்குகிறோம், எந்த சூழ்நிலையில் வாங்குகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் கடனுடைய நன்மைகளும் தீமைகளும் இருக்குது. முதல்ல கடன் வாங்காமல் இந்த உலகத்தில் எந்த நாடுகளுமே இல்லை. ஆகவே நாடே கடன் பட்டிருக்கும்போது நாட்டுக்குள்ளே இருக்கிற குடிமக்களாக இருக்கிற நாமளும் கடன் வாங்குறதுல தப்பு இல்லை அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. கடன் எந்த அளவிற்கு அப்படின்றதுல தான் கடனுடைய பிரச்சனைகளும் அதே அளவுக்கு இருக்குது. நான் என்னோட தகுதிக்கு மீறியான கடனை வாங்குறேன்னா தகுதிக்கு மீறியான பிரச்சனைகளை இழுத்து வச்சிருக்கிறேன்னு அர்த்தம். இப்போ கடன் வாங்கலாம், எவ்வளவு வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. இப்போ நாமெல்லாம் முடிவு பண்ண தேவையில்லை. ஏற்கனவே பேங்க் சிஸ்டத்தில் சிபில் அப்படின்னு ஒன்று வச்சு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. உனக்கு கடன் இவ்வளோதான்ப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த கடன் வாங்குறது நல்லதா கெட்டதா அப்படின்றதுக்குள்ளே வருவோம். அதில் வீட்டு கடன் அப்படின்றதுக்கு மட்டும் முதல்ல பேசுவோம். அப்புறம் மற்ற கடன்லாம் தனியாக பேசுவோம். home loan அப்படின்ற கான்செப்டை மட்டும் இந்த வீடியோவில் பேசுவோம். இப்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே நான் செஞ்ச தவறுகளை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதிலிருந்தே கடன் வாங்குறது நல்லதா கெட்டதா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே வெளிநாட்டில் சிங்கப்பூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னை தொடர்ந்து பார்த்துட்டு நண்பர்களுக்கு தெரியும். அப்போ சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிற போது எனக்கு ஆனால் சிந்தனை என்னவாக இருந்துச்சுன்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கடன்கிறது ஒரு ரேட் ரேஸு. நம்மளை வந்து க காலம் முழுக்க கடங்கார பேல வச்சுருவாங்க.
நம்ம கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டாம், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வீடு கட்டிக்கலாம்னு வீடு கட்டினேன். அப்படி வீடு கட்டும்போது ஒரு மாதம் செங்கல் வாங்குறது, ஒரு மாதம் மணல் வாங்குறது, ஒரு மாதம் சிமெண்ட் வாங்குறது, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஒரு பொருட்களாக வாங்கி அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க பேக்கப் வேலைகள் ஆரம்பிக்கிறது, அப்புறம் ஹோல்டில் போட்டுறது. இப்படி தான் வீடு கட்டினேன். இப்படி வீடு கட்டும்பொழுது நண்பர்கள்லாம் சொன்னாங்க, கடன் வாங்கி கட்டுப்பா, பேங்க்கில் தான் கடன் தருவாங்களே நமக்கு, வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம்லான்னு சொன்னோடனே, ஆ நான் ரொம்ப யோக்கிய சிகாமணி, கடனே வாங்க மாட்டேங்க, நான் வந்து கடனை ரேட் ரேஸு பதினஞ்சு வருஷம் ஓட விட்டுருவாங்க வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சேன். அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத வெளிநாட்டிலேருந்து வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த சூழ்நிலையில் நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குற பொழுது நான் வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்கின நிலத்தினுடைய மதிப்பு சென்ட்டுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபா கூட கிடையாது. இன்றைக்கி என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலம் வந்து சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு வித்தாச்சு. சில இடங்களில் சென்ட்டு கணக்குனா உங்களுக்கு புரியாது இருக்கும், நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு அப்படி தான் நினைக்கிறேன். நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு சதுரடி வந்து ஒரு சென்ட்டு. அப்போது ஒரு சென்ட்டு கணக்கு அப்படின்றது வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின நிலம் இன்றைக்கி மூணு லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. அன்றைக்கி பேங்க்கில் கடன் வாங்கி கட்டினவன், நான் பேங்க்கில் கடன் வாங்கி கட்டியிருந்தோம்னா மாதம் மாதம் சம்பளத்தில் கடன் ஒரு பக்கம் அடைச்சிட்டே இருந்திருப்பேன். அந்த மிச்சம் இருக்கிற பணத்தில் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருந்திருப்பேன். இந்த நிலத்தினுடைய பண மதிப்பு இன்னும் பல மடங்கு உயர்ந்திருக்கும். ஒரு தேவை வரும்போது அந்த நிலத்தை விற்று மொத்த கடனை அடைச்சிருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி இந்த நிலங்கள்லாம் எனக்கு என்ன செய்யும், செல்வ செழிப்பாக மாறி நிற்கும். என்னைக்கு தேவைப்படுதோ அன்றைக்கி விற்று என்னுடைய பையனுடைய படிப்பு செலவுக்கோ இல்லை என்னுடைய வருங்காலங்களுடைய மெடிக்கல் செலவுகளுக்கோ பயன்படுத்திட்டு இருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணேன், பெரிய விஞ்ஞானி மாதிரிக்க முதல்ல ஆரம்ப காலகட்டங்களில் மக்கள் செட் பண்ண அந்த மைண்டை நானும் மண்டைக்குள்ள ஏற்றிக்கிட்டு அப்படி தேவைன்னு முடிவு எடுத்துட்டேன். அப்படி எடுத்ததன் விளைவு என்ன ஆகுது, home loan அப்படின்ற கான்செப்டுக்குள்ள நான் போகாமலே தப்பிச்சுக்கிட்டேன். அது ஒரு விதத்தில் அன்னைக்கு பார்க்கும்போது சரியாக இருந்துச்சு, இன்னைக்கு பார்க்கிற பொழுது அது தவறாக இருக்குது. எப்போவுமே நாம் முதல்ல எடுக்கிற முடிவு பெஸ்ட் முடிவு நினைப்போம், அங்கே தான் பிரச்சனையே. நாம் எடுத்த முடிவு சரிதானா அப்படிங்கிறத ஏற்கனவே அதே முடிவை எடுத்தவனுடைய வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்குது. அதில் இந்த home loan அப்படின்றது ஒரு பெரிய பாடம். இன்றைக்கி நீங்கள் சென்னை, சென்னையோட புறநகரங்களோ எந்த கிராமமாக இருக்கட்டும் இல்லை எந்த சிட்டியாக கூட இருக்கட்டும், அந்த இடத்துல உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நிலத்தினுடைய மதிப்பு என்னங்கிறத தேடுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னே நிலத்தினுடைய மதிப்பு என்னன்னு தேடுங்க, உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கான காசு என்னன்னு தேடுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் இருந்தாலே ஒரு நல்ல வீடு கட்டிடலாம், டூ பிஹெச்கே கட்டிடலாம். இன்னைக்கு அதை வச்சுட்டு பேஸ்மெண்ட்டை போட்டு மேலே கொண்டு வரதே முடிஞ்சு போயிடும் அந்த காசு. அப்போ பத்து லட்ச ரூபாயில் அன்றைக்கி வீடே கட்டிட முடியும். நிலம் வாங்கி சில இடங்களில் வீடு கட்டிட முடியும். இன்னும் நான் இப்போ நான் வாங்கினது ஓரளவுக்கு டவுனை ஒட்டி, ஏன் நான் இருந்த இடத்த இன்னும் தாண்டி போகணும்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ இது இருபது லட்ச ரூபாயில் அன்னைக்கு சூழ்நிலைக்கு சென்னையோட அவுட்டர்களில் வீடே கட்டியிருக்கலாம். இன்னைக்கு இருபது லட்ச ரூபாயில் நிலமே வாங்க முடியாது. அப்போ அன்னைக்கு home loan போட்டு வீடு கட்டுறவன் புத்திசாலி. அப்போ மாதம் மாதம் மீதி வர சம்பளத்தை என்ன பண்ணாங்க? அடுத்த இடங்கள்ல முதலீடு பண்ணுவாங்க. அது நிலத்தில் இருக்கலாம், கோல்டில் இருக்கலாம், பாண்டில் இருக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருந்திருக்கலாம், ஒரு சீட்டு கம்பெனியோட போட்டிருக்கலாம். ஆக மொத்தம் அந்த பணம் இன்னொரு பணமாக பரிமாணம் ஆயிருந்திருக்கும். ஆனால் ஹோம் லோனே வாங்காமல் பண்ணினவங்களுடைய இது அந்த வீடாக மட்டும் மாறி இருந்திருக்கும். இதுதான் விஷயம். இப்போ home loan வாங்கலாம், அந்த பணம் அதுக்கு பிறகு வரக்கூடிய பணமும் நமக்கு என்னவா மாறப்போகுது அப்படின்றத கணிக்க தெரிஞ்சால் வாங்கலாம். ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா எப்படி போனாலும் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊரை விட்டு வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக அஞ்சு வருஷம் நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா துணிஞ்சு home loan வாங்குங்க. அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஹோம் லோனே அடைச்சிருவீங்க, மிச்சம் இருக்கிற காசுல ரெண்டு ஃப்ளாட்டையும் வாங்கி போட்டுருவீங்க. இதான் உண்மை. இல்லைங்க நான் வந்து home loan வாங்கி கட்ட போகிறேங்க, ஆனால் நான் ஒரு வேலையும் பார்க்க போகிறதில்ல, சும்மா சாப்பிட்டு தூங்க போகிறேன். கவர்மெண்ட் ரேஷன் அரிசி கொடுக்குது, ரேஷன் அட்டை நீட்டாக கொடுக்குறாங்க, ஒரு நாள் சித்தாள் வேலைக்கு போனால் போதும், காய்கறிக்கு காசு கிடச்சிரும், சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிடுவேன், அது போக மிச்சம் திராவிட பானம் இருக்குது அதையும் அடிச்சுட்டு தூங்கிடுவேன் அப்படின்னா நீங்கள் வாழாதீங்க. ஏன் கடன் வாங்குறதுக்கு நீங்கள் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆள், அப்புறம் போய் கடன் வாங்க போறீங்க. கடன் வாங்குறீங்கன்னா கெட்டுறதுக்கு தகுதி வேணும். அதுக்கு விட முக்கிய இன்னொரு விஷயம் இருக்குது, தேவைக்கு அதிகமான கடன் வாங்குறது, ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ. நண்பர்கள்லாம் பெரிய பெரிய வீடாக கட்டிட்டாங்க, என் சொந்தக்கார பையங்கள்லாம் பெரிய வீடு கட்டிவிட்டாங்க, நம்ம வீடு எப்படி இப்படி ராயல் லுக்கோடு இருக்கணும், பெரிய அளவுக்குள்ள பெரிய ஸ்கொயர் ஃபீட் நல்லா பெரிய வீடாக இருக்கணும் அப்படின்னா கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காதீங்க அப்படின்னா நீங்கள் கடனே வாங்காதீங்க, பேங்க் பக்கமே போகாதீங்க. ஏன்னா உங்கள் வாரிசுகளை கடைசி வரைக்கும் கடன்காரன பையில ஆக்குற சிந்தனை உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் உங்கள் தேவைக்கு வீடு கட்டலை, யாரோ ஒருத்தர் பெரிய வீடு கட்டிட்டாங்க, அந்த வீட்டுக்கு புது வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு இதே மாதிரி பெரிய வீடு வேணும் அப்படின்னு கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் இந்த பேங்க்கோட ட்ராப்புக்கு மாட்டக்கூடிய எலி. இந்த ரேட் ரைஸில் மாட்ட போகிற எலி நீங்கள் தான். வீடு கட்டணும், எலி விலைனாலும் தனி விலை வேணும், சொந்தமாக ஒரு குடியிருக்க வீடு வேணும், சின்னதாக ஒரு வீடு கட்டினாலும் போதும், எப்படியாவது வாடகை வீட்டிலேருந்து தப்பிச்சு ஒரு சொந்த வீட்டுக்கு போயிடணும். இதுக்கு நான் எப்பாடுபட்டாவது பண்ணிடுறேன். என் பையன் காலத்தில் சொந்த வீடு கட்டோம்னா என் பையன் சொந்த வீட்டில் பிறந்து வளர்ந்தாங்கிறது இருக்கட்டும், என் பேரன் சொந்த வீட்டில் இருக்கிறாங்கிறது இருக்கட்டும், அது போதும். அதுக்காக நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணுற அளவுக்கு நான் கடன் வாங்கி ஒரு அப்படியே மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து ஒரு என் பையனை மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் கடன் வாங்கலாம். ஏன் வாங்குறீங்க, எதுக்கு வாங்குறீங்க அப்படின்ற நோக்கம்தான் வீட்டு கடன் வாங்குறீங்களாங்கிறது. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்கள சொல்ல அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது, குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.